Hey guys, welcome to Gowshu's Vlogs. Hey guys, today special thengai paal satham. அதுக்கான Ingredients வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்பைசஸ், அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தென் புதினா, மல்லி, onion, tomato, ghee, coconut milk, green chilli, salt, curd, ginger garlic paste, then rice. இந்த ரைஸ் வந்து நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சீரக சம்பாவும் எடுத்துக்கலாம். ஓகே, வாங்க காய்ஸ், நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஆனியன் எடுத்து நல்லா ஸ்லைஸாக சாப் பண்ணிக்கணும். தென் ஒரு ரெண்டு டொமேட்டோ எடுத்து அதே சேம் நல்லா ஸ்லைஸாக சாப் பண்ணிக்கணும். ஏன் நம்ம வந்து நைஸாக சாப் பண்ணுறோன்னா அப்போ தான் நம்ம வதக்கும் போது நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக நல்லா நம்ம ஸ்லைஸாக சாப் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு அரை மூடி தேங்காவை எடுத்துக்கிட்டு அதை நல்லா துருவி மிக்சியில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தென் வந்து அரைச்சிட்டதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ண போகிறோம். ஒரு ஃபில்டரோ அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் கிளாத்தோ, நல்லா காட்டன் ஒரு ஒயிட் கிளாத்தோ எடுத்து ஃபில்டர் பண்ணி அந்த கோகோனட் மில்கை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இஞ்சியும் பூண்டும் அதிகமாக வச்சு அரைச்சா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். முதல்ல குக்கரை எடுத்து அதை நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நெய் ஆட் பண்ண போகிறோம். நெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா உருகி வர ஸ்டேஜில் இப்போ ஸ்பைசஸை எடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதில் பிரியாணி இலை, அதுக்கப்புறம் ஏலக்காய், பட்டை, இது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம க்ரீன் சில்லியை ஆட் பண்ண போகிறோம். க்ரீன் சில்லி ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா ஒரு வெடிக்கிற ஸ்டேஜில் ஆனியனையும் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணும்போது ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்க்க போகிறோம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தயிர் ஆட் பண்ண போகிறோம். இது எங்களுடைய ஹோம்மேட் தயிர். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு Salt போட்டுக்கோங்க. தென் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். ரைஸ் எந்த மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்து இருக்கீங்களோ அதே மெஷர்மெண்ட் கப்பில் தேங்காய் பாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் தேங்காய் பால் ஒரு கப் தண்ணீரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மூணு கப்பு தேங்காய் பாலுமே ஆட் பண்ணலாம். தென் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசில் விடணும். அவ்வளோதாங்க, சுவையான thengai paal satham ரெடி. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gowshu's Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.